வணக்கம் பிரியமானவர்களே, இயேசுவின்ஆன்மீகசீடன் என்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அநேக நாளுக்கு பிற்பாடு இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. குடும்பத்திலே என்னுடைய மகன் பலவீனப்பட்டு ஒரு மேஜர் சர்ஜரி, ஸ்பைன் சர்ஜரி, முதுகு தண்டுவடத்தில் அறுவை சிகிச்சை செய்ததுனால 2-3 மாதங்களாக என்னால் வீடியோ ஒளிபரப்பு பண்ண முடியவில்லை. கர்த்தருடைய கிருபையினாலே இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அநேக பரிசுத்தவான்களுடைய ஜெபத்தினாலே என்னுடைய மகன் நன்றாக இருக்கிறான். தொடர்ந்து என்னுடைய குடும்பத்துக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். மகன் பெயர் சில்வானஸ், வயது 11. இந்த நாளில் நம்ம என்ன சிந்திக்க போகிறோம் வேதத்திலிருந்து அப்படி என்றால், பரலோக ராஜ்யம், தேவராஜ்யம், the kingdom of God and kingdom of heaven. பரலோக ராஜ்யத்திற்கும் தேவராஜ்யத்திற்கும் என்ன ஒற்றுமை இருக்கிறது? இல்லை அதில் ஏதாவது வேற்றுமை இருக்கிறதா? பரலோக ராஜ்யம் வேறா அல்லது தேவராஜ்யம் வேறா? அதுதான் இந்த நாளில் நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வார்த்தையை நம்ம புதிய ஏற்பாட்டில் தான் நம்ம வாசிக்க முடியும். பழைய ஏற்பாட்டிலே இந்த பரலோக ராஜ்யம் தேவராஜ்யம் என்று நம்ம வாசிக்க முடியாது. பொதுவாக இந்த வார்த்தையை புதிய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கும் போதெல்லாம் தேவன் இதை எதை மையப்படுத்துகிறார்? பரலோக ராஜ்யத்தை குறித்து எதை மையப்படுத்துகிறார்? தேவராஜ்யத்தை குறித்து என்ன மையப்படுத்துகிறார்? இங்கே புதிய ஏற்பாட்டில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் மற்றபடி அந்த புத்தகங்கள், நிருபங்கள், இதெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கும்போது கர்த்தர் இந்த ராஜ்யத்தை குறித்து என்ன சொல்ல வருகிறார், இந்த ராஜ்யத்தினுடைய நோக்கம் என்ன என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நம்ம பரலோக ராஜ்யம் என்றால் என்ன, அதை குறித்து நம்ம சிந்திக்க போகிறோம். The kingdom of heaven. இந்த வார்த்தை பரலோக ராஜ்யம் என்ற வார்த்தை மத்தேயு புத்தகத்திலே 32 முறை வருகிறது. அப்போ இந்த வார்த்தை குறித்து நம்ம சிந்தித்து பார்க்கும்போது ஏன் பரலோகம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? பொதுவாக யூதர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தேவன் என்ற வார்த்தையை அவருக்கு கனத்தை கொடுப்பதற்கு தேவன் என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் பரலோகம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். இப்போ இளைய குமாரன் அவனுடைய வேண்டுதல் எப்படி இருந்தது? பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன். அப்போ யூதர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தேவன் என்ற வார்த்தைக்கு பதிலாக பரலோகம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள்.
தானியேல் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால் அதனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். பரலோக ராஜ்யம் என்ற அர்த்தத்தை அங்கு என்ன வாசிக்கிறோம்? உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து. இங்கே பரலோகம் என்னும் சொல் தேவனை குறிப்பிடுகிறது. அதாவது உன்னதமானவர் என்ற அர்த்தத்தை தருகிறது. தானியேல் 4ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல, நீர் பரம அதிகாரத்தை அறிந்த பின் ராஜ்யம் உமக்கு நிலை நிற்கும். ராஜ்யம் உமக்கு நிலை நிற்கும். பரம அதிகாரம். அப்ப பரம அதிகாரம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளதை நாம் பார்க்கும்போது பரலோகம் ஆளுகிறது. பரலோகம் என்ற சொல் தேவனை குறிப்பிடுகிறது. அப்போ அதிகாரம் என்ற சொல் ஆளுமையை காட்டுகிறது. பரலோகம் ஆளுகிறது, அதாவது தேவன் ஆளுகை செய்கிறார் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். பரலோக ராஜ்யம் என்றால் தேவன் ஆளுகை செய்கிறார் என்று அர்த்தம். இந்த பரலோக ராஜ்யம் என்ற அந்த நிலையை நாம் சிந்தித்து பார்க்கும்போது 5 கட்டங்களாக அது காணப்படுகிறது. பரலோக ராஜ்யம் என்றால் 5 கட்டங்கள். பொதுவாக நம்ம சிந்தித்து பார்க்கும்போது பரலோக ராஜ்யம் என்றாலே என்ன சிந்தனை வரும் என்றால் அது 1000 ஆண்டு அரசாட்சியை குறிக்கும். அதாவது கிறிஸ்து இந்த பூமியிலே 1000 ஆண்டு அரசாட்சி செய்வார். அதாவது அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு பிற்பாடு, சபை பரலோகத்திலே எடுத்த பிற்பாடு 7 வருஷம் அந்தி கிறிஸ்து ஆட்சி இருக்கும். அந்த 7 வருஷத்தின் முடிவிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கி வந்து பூமியிலே ஆட்சி செய்வார். எருசலேமை மையமாக வைத்து இந்த முழு பூமியையும் அவர் ஆட்சி செய்வார். அதுதான் அந்த 5 காலகட்டங்களில முதல் காலகட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போ இரண்டாவது காலகட்டம் பரலோக ராஜ்யம்னா எதை குறிக்கும் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறந்த பொழுது யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழிய நாட்களிலே வரும்போது யோவான் என்ன சொன்னார் என்றால், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்றார். அப்படி என்றால் அங்கு இயேசு கிறிஸ்து இருந்தார், அங்கு ராஜ்யம் வந்தது, அவர் ஆளுகை செய்யக்கூடிய நேரம் வந்தது. அப்போ யோவான் ஸ்நானகன் சொன்னது பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொன்னார். அங்க ராஜ்யா வந்து விட்டார். ஆனால் அங்கு இருக்கக்கூடியவர்கள் அவரை ராஜாவாக அங்கீகரிக்கவில்லை.
மத்தேயு புத்தகத்தில் பல இடங்களை நம்ம வாசிக்கிறோம். உதாரணத்துக்கு ஆண்டவரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 28 என்ன சொன்னார் என்றால், தேவனுடைய ஆவினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறதே என்றார். ராஜ்யம் வந்திருக்கிறது, ராஜாவும் அங்கிருக்கிறார். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இவர் எந்த ஆவியினாலே சாத்தானை துரத்துகிறார், இவரை பெயெல்செபூல் என்று சொன்னார்கள், பிசாசுக்கு தலைவன் என்று சொன்னார்கள். அநேக பரிசேயர்கள் சதுசேயர்கள் அங்கு அவரை ராஜாவாக ஏற்கவில்லை. ஆகவே ராஜா அந்த ராஜ்யத்தை நிறுத்திவிட்டார். அங்கு ஒரு இடைக்கால ஒரு நிலை ஏற்பட்டது. அவர் ராஜ்யத்தை தொடர்ந்து செய்திருப்பார் என்றால் எருசலேம் தொடங்கி இந்த பூமியின் கடைசி வரைக்கும் அவர்தான் ஆளுகை செய்திருப்பார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவருக்கான வல்லமை அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த ராஜ்யத்தை ராஜாவை ஏற்கவில்லை மக்கள். அவர் என்ன செய்தார்? ராஜ்யத்தை நிறுத்தினார். மூன்றாவது அந்த கட்ட வரிசையிலே பார்க்கும்போது அந்த ராஜ்யம் 5 கட்டமாக இருக்கிறது என்றேன். மூன்றாவது கட்டம் என்னென்றால், புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அந்த ராஜ்யத்தை நிப்பாட்டி விட்டு சீசர்களோடு உவமையாக பேசுகிறார். அப்ப சீசர்கள், ஆண்டவரே நீர் ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வரக்கூடியவராக பேசினீரே, இப்பொழுது உவமைகளாக எங்களோடு பேசுகிறீரே, எங்களுக்கு கருத்து புரியவில்லை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சீசர்களுக்கு குழப்பம் அடைந்தது. ஆகவேதான் ஆண்டவர் அங்கே உவமைகளாக அந்த மத்தேயு 13ஆம் அதிகாரத்திலே பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். விதைக்கிற உவமை, கடுகு விதை, புளித்த மாவு, இதெல்லாம் சொல்லுகிறார். இது சுவிசேஷத்திற்கான ஆரம்பத்தை அவர் வெளிப்படுத்தி காட்டுகிறார். அந்த மத்தேயு 13ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் போது ஒரு இடைக்கால ஆட்சி ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம், துவங்குகிறதை நாம் பார்க்கிறோம். ராஜா என்ன செய்தார்? ராஜ்யத்தை நிப்பாட்டி விட்டு புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை ஆரம்பிக்க ஆரம்பித்தார். புறஜாதிகளுக்கும் உலக மக்களுக்கும் பாவ பரிகாரத்தை ஏற்படுத்தும்படியாக அவர் ராஜ்யத்தை நிறுத்திவிட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இதுதான் இடைக்கால ஆட்சியிலே அவர் செய்த காரியங்கள். அந்த விதைக்கிற உவமையை குறித்து நாம் வாசிக்கும்போது, சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது, அது 30, 60, 100 பலன் தந்தது. சில விதை வழி அருகே பாறை முள்ளுள்ள இடங்களில் விழுந்ததெல்லாம் நம்ம உவமைகளாக வாசிக்க முடிகிறது. ஆனால் அந்த விதை தேவனுடைய வார்த்தை, நிலம் மனிதனுடைய உள்ளம். வார்த்தையை விதைத்து விட்டார். ராஜ்யத்தை நிப்பாட்டி இங்கு என்ன செய்கிறார் என்றால், உவமைகளாக சில வார்த்தைகளை, ரகசியத்தை அவரோடு சொல்கிறார். இப்பொழுது சுவிசேஷத்தை பிரபலப்படுத்துகிறார். இங்கே நம்ம சிந்திக்கிறோம், இந்த பரலோக ராஜ்யம் 5 கட்டமாக இருக்கிறது என்று சொல்லி. இப்போ இடைக்கால ஆட்சியை தான் அவர் நிலுவையிலே வைத்திருக்கிறார். இந்த மூன்றாவது காலகட்டம், அதாவது இடைக்கால ஆட்சி என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய காலம். இப்போ மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் பேசியிருக்கிறார் இல்லைங்களா? 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம், அதெல்லாம் ராஜ்யத்திற்குரிய வார்த்தைகள். ஒரு ராஜ்யம்னா இப்படிதான் இருக்கணும், ராஜ்யத்தினுடைய பிள்ளைகள்லாம் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்னு சொல்லியிருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ பாருங்க, இந்த இடைக்கால ஆட்சியில என்ன நடந்தது என்று சொல்கிறேன். இப்பொழுது கர்த்தர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பெந்தகோஸ்தே நாளிலே சபை ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ இந்த பெந்தகோஸ்து நாளில் சபை ஆரம்பிக்கப்பட்டது, இன்னமும் இந்த காலம் இருக்கிறது. இதுதான் இடைக்கால ஆட்சி. இந்த இடைக்கால ஆட்சியில தான் நம்ம இருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்கள். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். நம்ம தான் அந்த ராஜ்யத்துல இருக்கிறோம். இந்த ராஜ்யத்துல நம்ம என்ன செய்ய போகிறோம்? ராஜா இல்லை, அவர் பரலோகத்து சென்று விட்டார். உங்க கையில ஆண்டவர் பிரமாணத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறார். ராஜ்யத்தினுடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய கடமை இந்த நாளில் எப்படி இருக்கிறது? அநீதி நிறைந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ராஜ்யத்துக்கு நீதி தேவை. ராஜா இல்லை, ஆனாலும் அவர் ஆளுகை செய்கிறார். தேவன் ஆளுகை செய்கிறார். பொதுவாக பரலோக ராஜ்யம்னா அது எதை குறிக்கும் என்றால், படைப்பிலிருந்து 1000 ஆண்டு அரசாட்சியை குறிக்கும். புரியுதுங்களா? இப்பொழுது தேவன் ஆளுகை செய்கிறார். ஆனால் ராஜா இங்கே இல்லை. ராஜாவுடைய வார்த்தையை நம் மத்தியில விதைத்து விட்டு போயிருக்கிறார். 30 60 100 பலன் கொடுக்க வேண்டியது நமது கடமை.
கிறிஸ்து ரகசிய வருகை வரைக்கும் நம்முடைய வேலை இந்த அநீதி நிறைந்த உலகத்திலே நம்முடைய நீதியை நிலைநாட்ட வேண்டும். கர்த்தருடைய நீதியை நிலைநாட்ட வேண்டும். கர்த்தருடைய நீதியை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் நீதி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த நீதியெல்லாம் பரமபிதா அங்கீகரிப்பார் என்றால் இல்லை. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த உலகத்துக்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருக்கிறார்கள். அவருடைய நீதியை அவர் அங்கீகரிப்பார். மற்றொரு நீதியெல்லாம் அழுக்கான கந்தை துணி. சரி, நாம் அடுத்ததாக சிந்திப்போம். ராஜ்யத்தினுடைய நாலாவது காலகட்டம் என்னவென்றால் 1000 ஆண்டு அரசாட்சி. சபை காலகட்ட இடைக்கால ஆட்சி முடிந்து பரலோகத்துக்கு சபை போய்விடும். இந்த பூமியில 7 வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சி இருக்கும். பிற்பாடு 7 வருட கடைசியிலே ஆண்டவர் பரத்திலிருந்து இறங்கி வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமை மையமாக கொண்டு இந்த முழு உலகத்தையும் ஆட்சி செய்வார். அதாவது வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட 1000 ஆண்டு அரசாட்சி அங்கு நிறைவேறும். அந்த அரசாட்சியிலே நம்ம கர்த்தரோடு இறங்கி வருவோம், இந்த பூமியை ஆட்சி செய்வோம். பரலோக ராஜ்யம் என்பது 1000 ஆண்டு அரசாட்சியை குறிக்கும். அது நடைபெறப் போகிறது. இந்த உலகமெல்லாம் அவரை திரும்பி பார்த்து இவர்தான் கர்த்தர், இவர்தான் தெய்வம் என்று அறிந்து கொள்ளும். அங்கே ஒருத்தரும் போதிக்க தேவை வேண்டிய அவசியம் இல்லை, இவர்தான் கர்த்தர் என்று சொல்லி அந்த ராஜ்யத்துக்காக நாம் காத்திருப்போம். அடுத்தது ஐந்தாவது காலகட்டமாக பரலோக ராஜ்யம் காணப்படுகிறது. அது எது என்றால் அதுதான் நித்தியம், நித்தியமான ராஜ்யம். வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அங்க எங்க வாசிக்கிறோம் என்றால் பேதுருல நம்ம வாசிக்கிறோம். 2 பேதுரு 1:11 இந்த வசனத்துல வாசிக்கும் போது நான் வாசிக்கிறேன். இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்குட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் அளிக்கப்படும். பிரியமானவர்களே, இது எந்த ராஜ்யம்? இதுதான் நித்திய ராஜ்யம். இந்த 1000 ஆண்டு அரசாட்சி முடிந்த பிற்பாடு என்ன இருக்கும்? நிறைய பேர் 1000 ஆண்டு அரசாட்சி முடிஞ்சா ஒண்ணுமே இல்லை அப்படின்றாங்க. இந்த உலகத்தை நியாய தீர்த்த பிற்பாடு, அவிசுவாசிகளை நியாய தீர்த்த பிற்பாடு, எல்லாவற்றையும் நியாய தீர்த்தப்படு பிற்பாடு, சாத்தானை அழித்த பிற்பாடு ஒரு நித்தியமான ராஜ்யத்தை அவர் ஏற்படுத்துவார். அதான் இங்கே பேதுரு சொல்லுகிறார். என்னது? நித்திய ராஜ்யத்துக்குட்படும் பிரவேசம். பிரியமானவர்களே, நாம் எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த பூமியில இடைக்கால ஆட்சியிலே சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் 1000 ஆண்டு அரசாட்சியில இருப்பார்கள், நித்திய ராஜ்யத்தில் இருப்பார்கள். நீங்களும் நானும்.
அதாவது உதட்டளவில் ஏற்றுக்கொண்டவர்களெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வர முடியாது. உதட்டளவில் கர்த்தரை நம்புகிறவர்களாம். சிந்தித்து பார்ப்போம். இதுதான் பரலோக ராஜ்யம் என்றதுக்கான 5 காலகட்டங்கள் குறிக்கும். அப்போ தேவராஜ்யம்னா என்ன? What is the kingdom of God? Kingdom of God, kingdom of heaven. பரலோக ராஜ்யம், தேவராஜ்யம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது ரெண்டுமே ஒன்று தான், வித்தியாசமான கருத்தே கிடையாது. மத்தேயு பரலோக ராஜ்யம் என்கிற ஒரு தலைப்பின் கீழே எழுதுகிறார். வார்த்தை தான் வித்தியாசமே தவிர பொருள் வித்தியாசம் இல்லை. நம்ம நல்லா தெளிவாக படிக்கும்போது மார்க்கு, லூக்கா, யோவானில் வாசிக்கும் போது நம்ம சில வசனங்களை ஒப்பிட்டு பார்க்கலாமே. இப்போ மத்தேயு நல்ல விதையை பற்றிய உவமையை எழுதுகிறார். இதை மார்க்கில் நம்ம படிக்க முடியும், மற்ற லூக்காலையும் நம்ம படிக்க முடியும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற கருத்தும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற கருத்தும் ஒன்று தான். பரலோக ராஜ்யம் என்ற ஒரு தேவர், அதாவது பரலோக ராஜ்யம் என்கிற அந்த வார்த்தையும் தேவராஜ்யம் என்ற கருத்தும் ஒன்று தான். பிரியமானவர்களே, நம்ம குழப்பிக்கூட வேண்டிய அவசியமே இல்லை. வார்த்தை வித்தியாசமே தவிர பொருள் ஒன்று தான். எல்லா சம்பவங்களும் ஒன்று தான். தேவன் ஏற்படுத்தின ராஜ்யம் இதுதான். இதுதான் இதுக்கான விளக்கம். இதை குறித்து யாரும் குழப்பம் அடைய தேவையில்லை. தேவராஜ்யம், பரலோக ராஜ்யம் இரண்டுமே ஒன்றுதான். பிரியமானவர்களே, அடுத்த தலைப்பின் கீழே உங்களை நான் சந்திக்கிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய ஊழியத்துக்காக, எங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென்.